வணக்கம் ஆரியர் நட்புகளே, என் அருமை சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். ஒரு மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனைனா தீர்த்து வைக்கலாம். ஆனால் 1,00,000 பிரச்சனையோடு வாழ்கிற ஒரே ஜீவன் அது யாருன்னா அது நான் தான். பொண்டாட்டியால் பிரச்சனை, வப்பாட்டியால் பிரச்சனை, தோழியால் பிரச்சனை, இப்போ கடைசியாக பெத்த பிள்ளையால் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் தாங்கிக்கிட்டு இவங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதே நான் தான். எல்லாரும் நல்லா இருக்கணும். சரி, அவளுக்கு ஒரு பிரச்சனையா, என்னதான் சுமியை வந்து விவாகரத்துக்கு பண்ணுறேன், அவளுக்கு வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்புகிறேன்னு சொன்னாலும் அவள் ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டினாலும் அவளையும் நான் தான் காப்பாற்றுறேன். பெத்த பிள்ளை ஏதோ நாங்கள் யூடியூப்பில் இருந்த பாவத்துக்கு அவன் மேலே ஒரு பழி போய் விழுக, அதையும் நான் தான் வந்து காப்பாற்றினேன். ஆக என் கூட இருக்கிறவனாலையும் எனக்கு பல பிரச்சனைகள் வந்துச்சு. ஆடியோக்கள், வீடியோக்கள், 1,00,000 பேரம், 2,00,000 பேரம், இப்படி ஒரு பிரச்சனை வந்தப்பையும் அதையும் நான் தான் தீர்த்து, எப்படியா இருந்தால் என்ன, அவள் என் கூட இருக்கிறவ, அவளை நான் பார்த்துக்கிறேன், என்னை நம்பி வந்தவன் சொல்லி அவள் பிரச்சனையும் நான் தான் தீர்க்கிறேன். ஆக இப்போ இந்த ஒரு தோழி பிரச்சனை புதுசாக உருவாகிருக்கு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த செட்டப் கிழவி அவள் இருந்தப்போ கூட எனக்கு இம்புட்டு பிரச்சனை கிடையாது. நானாவது நைட்டு படுத்தா நிம்மதியாக காலையில் எந்திரிச்சிருவேன். இப்போ அவளுடைய வீடியோக்களை நான் பார்க்க மாட்டேன், பார்த்தாலுமே கண்டுக்கிறாம மன உளைச்சல் எனக்கு இந்த அளவுக்கு ஆனானதுக்கு கிடையாது. இவ்வளோ தூரம் வந்து அவள் உள்ளே போய் 15 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே இவளுக ஒருத்திக்கு ஒருத்தி அடிச்சுக்கிட்டு கட்டி உருளாத குறையா சண்டை போட்டுக்கிட்டு, அங்கிட்டு ஒருத்தி சண்டை போடுறா, இங்கிட்டு ஒருத்தி சண்டை போடுறா, அங்கிட்டு ஒருத்தி சண்டை, என் மகன் ஒரு பக்கம் போய் என்னை கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு மனுஷனை வந்து எப்படி தான் புரட்டி புரட்டி அடிப்பீங்க. நானும் எம்புட்டு தான் தாங்குவேன், நானும் மனுஷன் தானே. ஏன்னா என்ன இரும்புலையா படைச்சிருக்கேன் ஆண்டவன். உங்களை நீங்கள் ஆளாளுக்கு உட்காந்துக்கிட்டு நான் தற்கொலை பண்ண போகிறேன், நான் சாக போகிறேன், நீ சாக போகிறேன்னு சொல்லி ஆளாளுக்கு வந்து என்னைய மிரட்டுறீங்களே, மொத்தத்துக்கு நான் செத்துட்டேன்னு வைங்களேன், இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் ஒரே மருந்து. இந்த ஒரு படத்தில் பாலாஜி சொல்லுவார் பாருங்க, தாடி பாலாஜி, ஒரு மருந்து, ஒரே மருந்து, எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எல்லாரும் நீங்கள் நிம்மதியாக இருக்கணும்னா நான் ஒருத்தன் வேணால் போய் சேர்ந்துடுறேன், அதுக்கப்புறமாவது நிம்மதியாக இருப்பீங்களா? இல்லை ஏன் சாவை வச்சும் அதுலேயும் ஒரு கண்டென்ட் எடுத்து அதுலேயும் ஒரு பிரச்சனையை கிளப்பி அதில் ஒரு பூகம்பத்தை உருவாக்கி ஓட்டுவீங்களா? எவ்வளோதான் ஒரு மனுஷனை பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைக்கு ஆளாக்குவீங்க? புரட்டி புரட்டி அடிக்கிறீங்க, எந்த பக்கம் போனாலும் கேட்டை போட்டு அடைக்கிறீங்க. நான் எவ்வளோ தான் தாங்குவேன்? அதாவதுங்க, வியாதிகளுக்கு கூட மருந்து இருக்குது. எனக்கு டிபி வந்துச்சு, மருந்து இருக்குது. இன்றைக்கி உலகத்தில் எல்லா வியாதிக்கும், கொரோனாவுக்கு கூட மருந்தை கண்டுபிடிச்சிட்டேன், எவ்வளோ பெரிய வைரஸுக்கு கூட மருந்து இருக்குது. ஆனால் மருந்தே இல்லாத ஒரே வியாதி மன உளைச்சலுங்கிற வியாதி. அந்த வியாதிக்கு இப்போ வரைக்கும் மருந்து கிடையாது. நம்மளா நம்ம மனசாட்சிப்படி தியானத்திலேயோ இல்லை வேறு எதுலையாவது நம்மளுடைய சிந்தனைகளை வந்து மாற்றிக்கிட்டு அதுபடி போனால் ஒழிய அந்த மன உளைச்சலுங்கிறதுக்கு ஒரு மருந்தே கிடையாது. இப்போ எனக்கெல்லாம் நேற்று நானும் எவ்வளவோ எனக்கு நேற்று நைட்டு வரைக்கும் 10 மணி லைவ் போட்டு முடிக்கிற வரைக்கும் எனக்கு டார்ச்சரு டார்ச்சரு டார்ச்சரு. அந்த பக்கம் பார்த்தா 9 மணிக்கு சூர்யா லைவ் போட்டு உட்காந்துக்கிட்டு அவள் ஒரு பக்கம் பேசி ஒரு பிரச்சனையை கொண்டு வர பார்த்தா அப்புறம் நான் ஒரு மாதிரி அடக்கி கொண்டு போனேன். அப்புறம் பார்த்தா நான் உட்காந்து லைவை போடுறேன், சுமி ஒரு பக்கம் உட்காந்து லைவை போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு நியூஸ் வருது. அதில் நான் மன உளைச்சலுக்கு ஆளாகிறேன். அதை முடிச்சுட்டு படுத்தா நிம்மதியான தூக்கம் இல்லை. பூரா பேர் வாட்ஸ்அப்பில் சுமி பேசுகிறது சரியில்லை, சூர்யா இப்படி பேசியிருக்கக்கூடாது, மியாவுக்கு என்ன நியாயம், எல்லாம் வந்து ஒன்று ஒன்றா வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் எனக்கு அனுப்ப அனுப்ப எனக்கு நிம்மதியான தூக்கம் எல்லாமே போச்சு. ஒரு பிரச்சனை இருந்துச்சு, அந்த பிரச்சனையை தூக்கி ஜெயிலுக்குள்ளே போட்டாங்க. இப்போ என்னடான்னா ஓராயிரம் பிரச்சனை புதுசு புதுசாக பூகம்பமாக கிளம்புது. நேற்று என் மகன் பிரச்சனை, அவன் போய் அவனுக்கு எவ்வளவோ நம்ம செஞ்சுருக்கோம், நன்றி கடன் வந்து அவனுக்கு அவன் நம்மளுக்கு பட்டிருக்கணும். சரி, நம்மளை அப்பா வந்து இவ்வளோ பெரிய போக்சோ கேஸ்லேயே வெளியே ஜாமீன் போட்டு 30 நாள் எடுத்துட்டாரு, நம்மளுக்காக பாண்டிச்சேரி 450 500 கிலோமீட்டர் தாண்டி தாண்டி வந்து வார வாரம் மனு பார்த்தாரு, நம்மளுக்கு வேண்டிய பொருளை வாங்கி கொடுத்தாரு. இப்பயுமே வந்து அடுத்து என்ன கேஸ் முடியலை, ரிலாக்ஸேஷன் போடணும், சார்ஜ் ஷீட்டு போடுவாங்க, அப்புறம் வாய்தாக்கு போகணும், அதுக்கு போக்சோக்கு தீர்ப்புன்னு ஒன்று இருக்குது, இவ்வளோ பெண்டிங் இருக்குது. இதில் எல்லாத்துல இருந்தும் உங்களை நான் காப்பாற்றணும். இதுக்கும் நான் தான் இந்த பொறுப்பு ஒரு குடும்ப தலைவனாக எனக்கு இருக்குது. சுமி விஷயத்துலையும் அதே மாதிரி எதையாவது ஒன்று சும்மா இருக்காமல் வாயை வச்சுக்கிட்டு இப்போ புதுசாக ஒரு பொருளையை வேற கிளப்பிக்கிட்டு இருக்கு சுமி. என்கிட்ட சேனலை கொடுத்துரு, குமரேசன் நீங்களும் சேனல் பார்க்க வேணாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி யாருடைய தூண்டுதல் பேர்லையோ, இது கண்டிப்பாக யாரோ ஒரு ஆள் பற்ற வச்ச பரட்டை வேலை பார்த்துருக்குறாங்கங்கிறது மாத்திரம் நல்லா தெரியுது. பற்ற வச்ச வேலை பார்த்த ஆள் யாருங்கிறது நம்மளுக்கு புரியுது. சேனலை கொடுங்கன்னு சொல்லி காலையிலேயே வந்து ஒரே ஓரியாட்டம், ஒரே பிரச்சனை, சேனலை கொடு நான் பார்த்துக்கிறேன், சேனலை கொடு, சேனல் வந்து எங்கள் கண்ட்ரோலில் இருக்கும்போதே நீ இந்த போர்டு போடுற, நாங்கள் ஒரு சில கமெண்ட் பேடு கமெண்ட் போட்டால் அதை அழிச்ச உன்னையே தான் உசுப்பேத்தி கொடுக்கறதுக்கு உன் கூடவே கிடாக்கறி குழம்பு, இந்த பத்து பிரியா, இந்த இன்னும் யார் இந்த அவங்க பேரெல்லாம் இன்னும் சில பேரெல்லாம் சொல்ல விரும்பலை, தெரிஞ்சவங்கள சொல்லுவோம். உசுப்பேத்தி இந்த பெரியம்மா குரூப்லேருந்து வந்து வந்து உன்னைய கமெண்ட்டை போட்டு ஏற்றி ஏற்றி விடுறாங்க. நீயே அதை வச்சுக்கிட்டு கூத்தியா கூத்தியான் வாய்ப்பாடம் இன்னும் என்னென்னமோ வார்த்தைகளை யூஸ் பண்ணி வீடியோக்களை போடுற, நிறைய பேடு பேடு வேர்ட்ஸையாக யூஸ் பண்ணி கம்யூனிட்டி போஸ்ட் போடுற. உனக்கு காலையில் தான் அவ்வளோ தூரம் புத்திமதி சொல்லி பாடத்தை வந்து உனக்கு கற்பிச்சு, சரி இனிமேல் இந்த மாதிரி நீ நடக்காதன்னு சொல்லி அறிவுரை பண்ணி உன்னை நான் அனுப்பி வச்சேன்ல. இவ்வளவு செஞ்சவனையே ஒரு 12 மணி நேரம் ஆகலை பிரச்சனையை முடிச்சு விட்டு நைட்டு உட்காந்துக்கிட்டு திருப்பி முதலிருந்து ஆரம்பிக்கிற. அப்போ நீ யாருக்கு தான் கட்டுப்படுவ? இல்லை ஜெயிலுக்கு போனாதான் நீ திருந்துவியா? இல்லை உனக்குன்னு சொல்லி ஒரு சுய புத்தி இல்லையா? ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் பெரிய மையம் ஒதுங்கிடுறேன், வேணாம் அவங்க விஷயம், அவங்களாம் உள்ளே போயிட்டு வந்தால் தான் திருந்துவாங்க. நான் சொல்லியும் பார்த்துட்டேன், நான் அடிச்சும் பார்த்துட்டேன், மிதிச்சும் பார்த்துட்டேன், செல்ஃபோனையும் 2 செல்ஃபோனை உடச்சி போட்டிருக்கேன்.
இவ்வளவு நடந்து இவ திருந்த மாட்டேங்கிறா. திருப்பி திருப்பி உட்காந்துக்கிட்டு இந்த மீடியா மோகத்தில், சேனல் மோகத்தில், என் சேனலை என்கிட்ட கொடு, எனக்கு வந்து அதை பண்ணணும் இதை பண்ணணும் ஆ ஊ அப்படின்னு சொல்லி பெரிய தான் தான் பெரிய டான் அப்படிங்கிற மாதிரி இந்த சில பேர் சொல்கிறாங்கல்ல, பெட்ரோல் பிச்சையோட இடத்த, செட்டப் கிழவியோட இடத்த அது காலியாக இருக்குங்கிறதுக்காக நிரப்புறதுக்கு அடுத்து வேறு யாருமே வேணாம்னே, இந்த சுமி கிழவி போதும்னே. இவ பண்ணுற கிழவின்ட்டாங்க. வர வர அக்கா போய், அண்ணி போய், அத்தை போய், இப்போ கடைசியில் உனக்கு என்ன பேர் வச்சுருக்காங்க? சுமி கிழவி. இந்த சுமி கிழவியோட அட்டகாசம் அராஜகம் தாங்க முடியலனே இந்த யூடியூப்பில். இப்போ வார்த்தைக்கு மேலே வார்த்தை, அருவருக்கத்தக்க பேச்சு, இன்ன பேச்சுன்னு இல்லை. நீங்களும் சூர்யாவுமே ஒதுங்கி போனாலும் இவங்க விட மாட்டேங்கிறாங்க. ஏன் நான் கேட்குறேன், இப்போ நாங்கள்லாம் இருக்கோம், எங்களுக்கெல்லாம் என்ன தனிப்பட்ட திறமை இல்லாமல் இருக்கா? நாங்களாம் வீடியோ போடுறோம், இல்லை விழாக்கு போடுறோம், இல்லை எங்கேயாவது ஊருக்கு போனால் அதை வீடியோவாக எடுத்து போஸ்ட் பண்ணுறோம், சமையல் பண்ணுறாவ, நான் காமெடியாக பேசிட்டு போகிறேன். இதை மாதிரி ஏதாவது ஒரு திறமை கூட உங்ககிட்ட இல்லையா சுமி? நான் கேட்குறேன். ஒரே எப்போ பார்த்தாலும் கூத்தியான், கூத்தியாள், வாய்ப்பாடம், இது மூணை தவிர உன் வாயிலிருந்து வேறு ஏதாவது வார்த்தை வருதா? நாங்கள் ஏதாவது ஷார்ட்ஸ் போட்டாலும் குற்றங்கிற, வீடியோவில் நாங்களாக ஏதாவது பேசிக்கிட்டு போனாலும் குற்றங்கிற, நாங்கள் பேசுகிறத கண்டென்ட்டுன்னு கூட வச்சுக்க, நீ அந்த கண்டென்ட்டுக்குள்ளே நுழையாத, உனக்குன்னு ஒரு தனி கண்டென்ட்டை உருவாக்கு. நீயா வந்து ஒரு ஃபேன்ஸ் கிளப்பை உருவாக்கி ஓ நடிப்பு திறமை முந்தினா ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடு, அதை மாதிரி போ. இதை விட இன்னும் ஒரு பெரிய விஷயம் நான் ஒன்று சொல்கிறேன். நேற்று எடுத்த முடிவு 100க்கு 100 என் தாய் ஜவஹர் நிசா மேலே ஆணையா, அது உண்மைதான். என் நிறைய பேர் சொன்னீங்க, இறந்து போனவங்க மேலே ஏன் சத்தியம் பண்ணுறீங்க, உசுரோடு இருக்கிறவங்க மேலே பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னீங்க. நான் எப்படினாலும் ஏதாவது ஒரு விஷயம்னா அவங்களுக்கு பிரச்சனைனா போய் நிற்பேன். அது புருஷனாக இல்லாட்டினாலும் ஒரு மனுஷனாக போய் நிற்பேன். அப்படித்தான் இன்னைக்கு காலைல கூட என் வக்கீல்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணேன். சார், இந்த மாதிரி நான் விவாகரத்து பண்ணணுங்கிற ஒரு முடிவில் இருக்கேன், இது தான் எங்கள் அம்மா மேலே சத்தியம், இதை நான் விவாகரத்து பண்ணணுங்கிற ஒரு முடிவில் இருக்கேன், என்ன பண்ணணும், அதோடைய ப்ராசஸிங் என்ன அப்படின்னு சொல்லி காலையில் கேட்டேன். அவர் சொன்ன வார்த்தை, விவாகரத்துங்கிறத விட நீங்கள் உங்கள் ரெண்டு பேருக்கு பிடிக்கலையா, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடா, அதுக்குன்னு சொல்லி ஒரு சில இது இருக்குது, ரூல்ஸ், அதுக்கு ஒரு மனு இருக்குது, நீங்கள் அதை போடுங்க. இனிமேல் அவங்க என் விஷயத்தில் தலையிடக்கூடாது, நான் அவங்க விஷயத்தில் தலையிட மாட்டேன், அவங்க என் பேரை யூஸ் பண்ணக்கூடாது, நானும் அவங்க பேரை யூஸ் பண்ண மாட்டேன். குடும்பத்தில் ஏதாவது ஒரு நல்லது காரியம் இதுனா நீங்கள் போய் கலந்துக்கிறலாம், அவங்கக்கிட்ட நீங்கள் எந்த ஒரு தொடர்பும் வச்சுக்கிற வேணாம். நாளைக்கு அவங்க ஏதோ அவங்கனால உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி இருந்தால், இப்போ நேற்று கூட ஒரு பிரச்சனை, என்னையை தான் கூப்பிட்டாங்க, நீங்கள் தானே புருஷன் அப்படின்னு சொல்லி என்னையை தான் கூப்பிட்டாங்க. அதை மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வந்தால் அது அவங்கவுங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்பு, அதுக்கு உண்டான பலனை அவங்க தான் அனுபவிக்கணும். இதில் கணவனோ இல்லை என்னால் வந்து சுமிக்கு ஒரு பிரச்சனை வந்தால் சுமியோ தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க பேசுறதுக்கு அவங்க பொறுப்பு, அவங்க செஞ்ச பாவத்துக்கு அவங்களுக்கு தண்டனை, அவங்க பேசுகிற பேச்சுக்கு அவங்களுக்கு தான் ஜெயில், இப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷனே இருக்குதான்.
கோர்ட்டில் இருக்குதான், நீங்கள் அதை போட்டு வாங்கிக்கோங்க முதல்ல. அதுக்கு ஒரு பேர் சொன்னார், அது என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. நான் சாயங்காலம் 6 மணி லைவ்ல கூட சொல்கிறேன். அவர் சொன்ன வார்த்தை, இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, இதை நீங்கள் மனுவாக போடுங்க, போட்டு உங்களுக்கும் அவங்களுக்கு இனிமேல் எந்த தொடர்பு இல்லைன்னு சொல்லி எழுதி வாங்கிக்கோங்க. நாளைக்கு அவங்களா அவங்க சேனலில் ஏதோ ஒன்று பேசி அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அதை அவங்க வந்து சால்வ் பண்ணிக்கிறட்டும், நீங்கள் போய் தலையிடாதீங்க. அதே மாதிரி அவங்க ஏதோ ஒரு தவறான முடிவு எடுத்தால் அதுக்கு நீங்கள் பொறுப்பு கிடையாது. இப்படியே நம்மளை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. நான் சாக போகிறேன், நான் தண்டவாளத்தில் போய் விழுந்துருவேன், நான் மருந்தை குடிப்பேன், நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், இந்த இதெல்லாம் பண்ணவும் முடியாது. ஏன்னா உங்களுடைய எல்லாருக்குமே வந்து ஒரு சுய சுதந்திரம்னு ஒன்று இருக்குது. யாரும் யாரையும் தடுக்க முடியாது. அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க வாழலாம், உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீங்கள் வாழலாம் முறைப்படி. அதுக்கு என்னென்ன ப்ராசஸிங்க நான் உங்களுக்கு செஞ்சு தரேன்ட்டாரு. அதனால் நான் அதை வந்து வக்கீல் மூலியமாக நான் பார்த்துக்கிறேன். ரைட்டா? இதுதான் என்னோட முடிவு. என் மகனை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் சூர்யா ஒரு ஐடியா கொடுத்தான், அதுபடியே நான் போக போகிறேன். சம்மந்தக்காரமாக இருக்காங்கல்ல, எப்படி இருந்தாலும் அந்த உன்னுடைய மகனுடைய மனைவி அவங்களுடைய சம்பந்தக்காரமாக இருக்காங்க, பொண்ணை பெற்றவங்க, அவங்களுடைய பேரனும் இவளை மாதிரி தானே அவங்களுக்கும் உரிமை இருக்குது. இவ யார் உன்னைய வந்து போய் பார்க்கக்கூடாது, உன் பேரனை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இவளுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? நேற்று நான் சொல்லி அழுதேன், ஓப்பனாக சொல்கிறதுக்கு என்ன, லைட் அழுதேன். எப்போ அந்த மாதிரி நான் வந்து 2 நாளாக வந்து என் பேரங்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன், இவ பேசவும் விட மாட்டேங்கிறா, அவன் முகத்தையும் காட்ட மாட்டேங்கிறா, இவ என்னை பிளாக்மெயில் பண்ணுறாப்பா, நீ முழுசாக என் கூட வந்தாதான் நான் உன் பேரனை காட்டுவேன், இல்லைன்னா உனக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி என்னைய வந்து அவாய்ட் பண்ணுறா, என்னைய நம்பரை பிளாக் பண்ணுறா அப்படின்னு சொல்லி சொல்லி அழுதேன். அதுக்கு அவ சொன்ன ஐடியா, சூர்யா சொன்னது, நீ எதுக்கு இவகிட்ட பெர்மிஷன் கேட்குற, இவ எப்படி இது ஒரு சம்பந்த இது, இவ எப்படி உன் மகன் வழியா பேரனோ அவளுக்கு, அதை மாதிரி மகள் வழியா அந்த மருமகள் வழியா அவங்களுக்கும் அவங்க வந்து அந்த பையன் பேரன் தான், சம்பந்தக்காரமா கிட்ட போ, அவங்க கிட்ட பேசு, அவங்களுக்காக உன் பேரனுக்காக நீ வந்து ஒரு தொகையை நீ அவங்க பேரில் கொடு, நானும் உனக்கு அதுக்கு சம்மதிக்கிறேன். அவன் பேரில் இப்போ இருந்தே ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி மாதம் மாதம் உன்னோட யூடியூப் வருமானத்துலேருந்து உனக்குன்னு சேர்க்குறியோ சேர்க்கலையோ அது ரெண்டாம் பட்சம், உன் பேரனுக்காக ஒரு அமௌண்ட்டை போடு, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு வா. நீ உன் பேரனை பார்க்க விருப்பம் இருந்தால் நேராக போ, உன் சம்பந்தக்காரம்மா வீட்டுக்கு போ. இவருக்கு போய் நீ என்ன குடல் சுவரொட்டி மீன் கறி என்னதான் வாங்கி கொடுத்தாலும், அரிசி பருப்பு வாங்கி போட்டாலும், எவ்வளவுதான் நீ நன்றியாக இருந்தாலும் அது ஒரு நன்றி கெட்ட நாய். அதுக்கு செய்கிறதுக்கு 10ல் 1 மடங்கு உன் சம்பந்தக்காரம்மா, அவங்களும் கஷ்டப்படுறவங்க தான், அவங்களும் பெரிய டாடா பிர்லா கிடையாது, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அவளுக்கும் சூர்யாவுக்கு தெரியும். அவங்களுக்கு போய் ஏதாவது வாங்கி கொடு, நல்லது பொழுது அந்த குடும்பத்துக்கு செய்யி. ஒரு தகப்பனா அந்த பேரனுக்கு ஒரு தாத்தாவா உங்கள் குடும்பத்துக்கு அந்த மருமகளுக்கு நீ ஒரு நன்றி கடன் செய்கிறதா இருந்தால், அந்த தாய் இல்லாத பிள்ளைக்கு ஏதாவது செய்கிறதா இருந்தால் நீ அங்கே போய் செய், தாராளமாக அவங்களுக்கு நீ வாங்கி கொடு, நான் ஒன்றுமே சொல்ல போகிறதில்ல. அந்த பையன் பேரில் ஏதாவது டிபாசிட் போட்டு வை, மாதம் மாதம் அவங்களுக்கு கூட செலவுக்கு பணம் கொடு, இல்லை உன் பெரிய பையனுக்கு கூட கொடு. அவன் கூட ரொம்ப எவ்வளவோ நல்லவன், இந்த சின்னவனை நம்பாத. என்னைக்கு அவன் போய் உன்னையும் என்னையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணானோ, நான் நம்ம மேலே அவள் வந்து சொன்னது ஒரு சாதாரணமாக தான் சொன்னான். நான் ஒரு காலாகாலத்தில் கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு சொன்னோன்னே உங்கள் குடும்பத்தை பார்த்தே பொண்ணு கொடுக்குறவங்க வீட்டில் வாந்தி எடுத்துருவாங்கன்னு தான் அவள் சொன்னான். இவ சுமி சொல்கிறா, அப்படி சொல்லலை. இன்னைக்கு கூட பேசினா சுமி காலையில். அப்போ என்ன சொல்கிறா, அப்படி சொல்லலை, என் மகன் வந்து போய் ஒரு பொண்ணை பார்க்கறதுக்கு முன்னாலே கர்ப்பமாக்கி வாந்தி எடுக்க வச்சிருவேன் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் சூர்யா சொன்னா அப்படின்னு சொல்லி சுமி சொல்கிறா. அது கிடையாது. நானும் அந்த லைவை திருப்பியும் போட்டு பார்த்துட்டேன். உங்களுக்கு பொண்ணு கொடுக்குறவங்க உங்கள் குடும்பத்தை பார்த்தாலே வாந்தி எடுத்துருவாங்க, இப்படித்தான் சூர்யா சொன்னான். அது 100க்கு 100 நான் அந்த வீடியோவை திருப்பி திருப்பி போட்டும் பார்த்துட்டேன், கிளியர் கட்டாக சொல்லிட்டேன். நீ எதுக்கு இந்த சிண்டு முடிகிற வேலை பார்க்குற? ஒன்று உனக்கு எனக்கு ஆகலை, உன்னைய விட்டு ஒதுங்கிட்டேன். அப்படிங்கும்போது விலகிடணும். நான் எங்கே இருந்தாலும் சந்தோஷம், நம்ம புருஷன் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் நினைக்கிறேன்னு சொல்லி தானே நீ சொன்ன. அப்போ என் வாழ்க்கையை என்னை வாழ விடு. எதுக்கு நீ சும்மா சும்மா ஊடால ஊடால வந்துக்கிட்டு என்னையும் அவளையும் சும்மா மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு திட்டிக்கிட்டே இருக்க? உன் வேலையை நீ பாரு. உனக்கு சம்பாதிக்கிறதுக்கு வழியையும் வகுத்து கொடுத்துட்டேன், அதை காப்பாற்றுறதுக்கு உண்டானதையும் செஞ்சு கொடுத்துட்டேன். அதை தாண்டி உனக்கு வந்து சில பேர் பேடு கமெண்ட் போடுறானுங்க, உன்னைய ஏற்றி விடுறாங்க. அவங்களத்தான் நான் பிளாக்கில் போட்டேன். இப்போ அந்த ஸ்பேனரும் எனக்கு வேணான்ட்டேன். சேனலும் நீ வந்து நீ யாருக்கிட்ட கொடுத்தாலும் எனக்கு தேவை கிடையாது. நீ குமரேசன்ட்ட கொடு, இல்லை புதுசாக யாரையாவது நீ அட்மினாக போட்டு நீ பாரு, வேணாங்கள. ஆனால் அவன் உனக்காக நிறைய செஞ்சிருக்கான். நன்றி கடன் நீ அவனுக்கு வைக்கணும். உன் அமௌண்ட்டை நீ வந்து 64,000 ரூபா பணத்தை எடுக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தப்ப அவன் தான் வந்து அதில் உள்ள சட்ட சிக்கலெல்லாம் தீர்த்து விட்டு உன் பணத்தை உன் கைக்கு வர்ற அளவுக்கு செஞ்சு கொடுத்ததும் அவன் தான். மாதம் மாதம் இன்னைக்கு நீ உட்காந்து சம்பாதிக்கிறேன்னா அவன் வீடியோவுக்கு விளம்பரம் வச்சு நீ கொடுக்குற காசை 2000மோ 5000மோ 1000மோ கொடுக்கறத வாங்கிக்கடா, மீதி காசை நான் தர்றேன்டான்னு சொல்லி அவனுக்காக உனக்காக நான் கொடுத்து அவனை வந்து ஆப்ரேட்டராக வச்சிருக்கேன். இன்னைக்கு நீ யார் பேச்சை கேட்டுக்கிட்டோ நீ ஆடுற, இதுக்கு உண்டான பலன் மொத்தத்துக்கு நக்கிக்கிட்டு போக போகுது. அதைத்தான் நான் சொல்லுவேன். இதுக்கு நாங்கள் பொறுப்பாக மாட்டோம். நாங்கள் வந்து எங்கள் கையில் இருக்கிற வரைக்கும் உனக்கு நல்லது செய்யணும்னு தான் நினைக்கிறோம். இப்பயுமே அதைத்தான் சொல்கிறேன். சரி, நம்மளுக்காக மூணு பிள்ளைய பெற்றவ, குடும்பம் நடத்தினவ, இத்தனை வருஷம் வாழ்ந்தவங்கிறதுக்காக உன் மேலே நான் இன்னமும் இறக்கம் காட்டிக்கிட்டு தான் இருக்கேன். மொத்தமாக உன்னை தலை முழுகலை. அப்படி இருந்தும் சரி, இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி என்னதான், இவ சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறா. இவ வந்து ஏதாவது யாராவது விரிக்கிற வலையில இவ போய் சிக்கினா நம்மளும் தான் சேர்ந்து போகணும். அதுக்கு என்ன வந்து நம்ம சொல்யூஷன் பார்க்கணுமோ அதை நான் பண்ணிட்டு நான் போயிட்டேன். இப்போ நான் இன்னைக்கு அதை தான் பண்ண போகிறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வக்கீலை போய் இப்போ பார்க்குறேன். பார்த்துட்டு இதுக்கு என்ன சார் தீர்வு, இந்த மாதிரி வந்து என்னுடைய சென்னை லாயர், ஹைகோர்ட் லாயர் இப்படி சொல்லியிருக்கிறாரு. மதுரைக்கு ஒரு லாயரை நியமிச்சிட்டேன். அவர் மூலியமாக தான் நம்ம எல்லாமே மூவ் பண்ண போகிறேன். மதுரை கேஸு, மதுரையில் வந்து இந்த செட்டப் கிளவி வந்தால் இன்டர்வியூனர் போடுறது, அதுக்கப்புறம் வந்து இன்னும் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ குடும்ப வக்கீலாக இங்கே மதுரைக்கு ஒருத்தரை நியமிச்சாச்சாச்சு. எங்களுக்குன்னு சொல்லி பெரிய வக்கீல் எங்கள் லாயர், ஹைகோர்ட் லாயர் அவரும் இருக்கிறார். அது போக கோயம்புத்தூருக்கு ஒரு வக்கீல். எங்கள் வாழ்க்கையிலே ஏகப்பட்ட பிரச்சனைகள், வக்கீல், வழக்கு, வாய்தா, கேஸு, கோர்ட்டு, பணம் எல்லாம் செலவாகிக்கிட்டு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை பூரா இன்னும் ஒரு பிரச்சனை கூட முடிக்காமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் நான். இதில் நீங்கள் வேற தேவையில்லாமல் ஒவ்வொரு பக்கத்துலேயும் ஒவ்வொரு ஆள் என்னைய போட்டு கடப்பாறையை கொண்டு இடிச்சா மாதிரி இடிச்சிங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? ஒரே முடிவு, இந்த மூச்சு இருக்கிற வரைக்கும் தானே நீங்கள் என்னை போட்டு பாடாப்படுத்துறீங்க. இது நின்று போச்சுன்னா, என் மூச்சு இறுதி மூச்சு ஆச்சுன்னா அதுக்கப்புறமாவது நீங்கள் திருந்தி ஒழுங்காக இருப்பீங்களா? அப்படின்னா சொல்லுங்கள். நீங்கள் அங்கங்கே இருங்க, நான் கூட என்னுடைய இதை முடிச்சுக்கிறேன். சோழி முடிஞ்சு நான் கூட போய் சேர்ந்துடுறேன். அதுக்கப்புறமா சந்தோஷமா இருங்க. ஒருத்தன் இருக்கும்போது அவனுடைய அருமை தெரியாது. ஒருத்தன் காட்டு கத்து கத்துறானே, இந்த நேற்று மீடியா கேம் கூட சொன்னான், அந்த மனுஷனை எவ்வளவுதான் போட்டு பாடா படுத்துவீங்க, அவன் என்ன மனுஷனா மாடா மிருகமா? வெளியாளுக தான் அவங்கள போட்டு தொந்தரவு பண்ணி பிரச்சனை கிளப்புறாங்கன்னு பார்த்தா குடும்பத்திலேயே இப்படி வந்து அவரை வச்சு கும்மி அடிக்கிறீங்களே, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி உங்களை விட்டே விலகிட்டேன். உங்களுடைய உண்மையான கேரக்டர் தெரிஞ்சு அவன் உண்மையிலே நீதிமான், நியாயமானவன், நடுநிலையாளர். கரெக்டாக ஒருத்தர் வாழ்க்கையில் வந்து இவ்வளோ தூரம் ஒரு அடிபட்ட மனுஷனை, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைகளை தோளில் தூக்கி போட்டு சுமந்துக்கிட்டு இருக்கிற மனுஷனை நாங்கள் பார்த்ததே இல்லை. என்னதான் இருந்தாலும் கொடுமை பண்ண, இவர் செஞ்ச பாவமா இல்லை போன ஜென்மத்தில் அவங்க முப்பாட்டையும் பாட்டையும் செஞ்ச பாவமா, எதனால இந்த ஆள் இன்னைக்கு இவ்வளவு சிக்கி சின்னாபனப்பட்டு இவ்வளோ பிரச்சனைக்கு இடையில மாட்டிக்கிட்டு அழுதுகிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு முழிக்கிறாரு? அந்த அம்மாவுடைய ஆத்மா உண்மையாக இருந்துச்சுன்னா, ஜவஹர் நிசாவுடைய ஏழை வீட்டு பாயம்மாவுடைய ஆத்மா உண்மையாக இருந்துச்சுன்னா ஒன்று அவரை கூப்பிட்டுக்கிறட்டும், இல்லையா அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை, நிம்மதியான பீஸ்ஃபுல்லான வாழ்க்கையை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவனே நேற்று ஆதங்கப்பட்டுட்டான். அவ்வளோ தூரம் யாருமே உண்மையிலே சொல்கிறேன், ஒருத்தன் இருக்கும்போது அவனை வந்து காட்டு கத்து கத்துறானே, தினம் வந்து கத்துனானே, அந்த மனுஷன் இன்னைக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி போகிற அளவுக்கு வச்சுக்கிறாதீங்க. நாளைக்கு நான் இல்லைன்னா நீங்கள் தான் எல்லா பேரும் புலம்புவீங்க. நீங்கள் புலம்புறீங்களோ இல்லையோ, என் கூட இருக்கிறவளுக கண்டிப்பாக புலம்புவாளுக. என் அருமை தெரியாதவளுக. வெயிலின் அருமை நிழலில் தான் தெரியுங்கிற மாதிரி என் அருமை இருக்கும்போது தெரியாது, இறந்ததுக்கப்புறம் தான் தெரியும் போல். ஆண்டவன் விட்ட வழி பார்ப்போம். நானும் முடிஞ்ச அளவுக்கு கத்துறேன், கதறேன். எதில் போய் ஆண்டவன் எனக்குன்னு சொல்லி ஒரு நல்ல காலத்தை கொடுக்காமையா போயிடுவேன்? கொடுப்பான். அந்த நாளை நான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். கிடைக்கலன்னா நிம்மதியாக போய் உறக்கம் கபர்ஸ்தான் குழியிலேயோ இல்லை சவப்பெட்டியிலேயோ இல்லை விறகு கட்டையிலையோ நம்ம வாழ்க்கை அது எப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கிடுவோம். ஓகே, பாய் நட்புகளே, டேக் கேர்.